Hi friends, என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸில் இப்போ நம்மளுக்கு தமிழ் டப்பிங் ஸ்ட்ரீமிங் பண்ணியிருக்க சாய் பல்லவி அண்ட் நாகச்சைத்தன்யா சேர்ந்து நடித்த தண்டேல் மூவி ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணிவிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மூவியோட ஆன்லைன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கடலில் மீன் பிடிக்கிறது தான் நம்ம மூவியோட ஹீரோ. அவரும் ஹீரோயின் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே லவ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஹீரோ மீன் பிடிக்க போயிட்டாருன்னா பார்த்தீங்கன்னா ஒம்பது மாதம் கழிச்சு தான் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு திரும்ப வருவார். அதனால் பார்த்தீங்கன்னா ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஹீரோ பார்த்தீங்கன்னா ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க. ஒரு டைம் பார்த்தீங்கன்னா ஹீரோயின் பார்த்தீங்கன்னா இந்த வேலையே வேணாம் நீ விட்டுரு அப்படின்னு சொல்லி ஹீரோ கிட்ட ரொம்ப கெஞ்சுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹீரோவும் கேட்க மாட்டார், போயிடுவார். போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் வரும். என்ன நியூஸ்னு பார்த்தீங்கன்னா ஹீரோவும் ஹீரோ குரூப்பும் பாகிஸ்தான்கிட்ட மாட்டிக்கினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹீரோயினுக்கு தெரிய வரும். தெரிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஹீரோ பாகிஸ்தான்கார்கிட்டேருந்து வெளியே வந்தாரா இல்லையா, ஹீரோவும் ஹீரோயின் கடைசியில் ஒன்றா சேர்ந்தாங்களா இல்லையானது தான் இந்த மூவியோட ஆன்லைன். ஸோ இந்த மூவி எனக்கு பிடிச்சானு கேட்டிங்கன்னா இந்த மூவி பார்த்தீங்கன்னா எனக்கு டீசென்ட் வாட்சாக தான் இந்த மூவி இருந்துச்சு. ஆனால் அந்த மூவியில் பார்த்தீங்கன்னா எமோஷ்னலாக பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா நல்லா கனெக்ட் ஆச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மூவி ஃபுல்லாக அங்கங்கே கொஞ்சம் எமோஷ்னல் சீன்ஸ்லாம் வச்சிருந்தாங்கன்னா அந்த மூவி பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வந்திருக்கும் தான் என்னோட ஒப்பீனியன். பட் அதில் இந்த டீம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சொதப்பிட்டாங்க. ஸோ இந்த நாக சைத்தனோட ஆக்டிங் சொல்லலாம். அவர் ஆக்டிங் பார்த்தீங்கன்னா சத்தியமாக வேறு லெவலுங்க. அவர் ஆக்டிங் பார்த்தீங்கன்னா அந்த கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் ஆக்டிங் பண்ணியிருப்பார், சூப்பராக இருந்துச்சு. சாய் பல்லவியோட ஆக்டிங் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருந்துச்சு. ஸோ இந்த மூவியோட ஃபஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் டீசென்ட் தான், செகண்ட் ஹாஃப் ஓரளவுக்கு ஓகே தான். ஸோ இதான் நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா அது மட்டும் இந்த டீம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கரெக்டாக இது பண்ணியிருந்தாங்கன்னா வேறு லெவல் வந்திருக்கும். பட் அதில் இந்த டீம் கொஞ்சம் சொதப்பிட்டாங்க. ஸோ இந்த மூவி பார்க்கலாமா என்னன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கப்புள்ஸ் அந்த மட்டும் மிஸ் பண்ணாதீங்க. இந்த மூவி கப்புள்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நல்லாவே ஒர்க் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோடவே பாருங்கள், சூப்பராக தான் இருக்கும் இந்த மூவி. ஸோ கண்டிப்பாக இந்த மூவி ஒர்த் வாட்சாக தான் இருக்கும். பட் ஒரு வாட்டி பார்க்கறதுக்கு மட்டும்தான். ஸோ இந்த மூவிக்கான ரேட்டிங் பார்த்தீங்கன்னா ஃபைவ்க்கு டூ பாயிண்ட் செவன்ட்டி ஃபைவ்.